சிற்பக்கலைக்கூடம் இது வந்து பூம்புகாரில் இருக்குது. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சோழர்களுடைய ஒரு தலைநகரமாக, துறைமுக நகரமாகவும் விளங்கியிருக்கிறது வந்து பூம்புகார் அப்படின்னு சொல்லலாம். இந்த நகரத்தை பற்றிய செய்திகள் வந்து சிலப்பதிகாரத்திலும் பட்டினப்பாலையிலும் இடம்பெற்றிருக்கு. இது வந்து முக்கியமான ஒன்று, தெருகளில் எதிர்பார்க்கலாம். சோழர்களுடைய தலைநகரமாகவும் துறைமுக நகரமாகவும் விளங்கக்கூடிய பூம்புகார் குறித்த செய்திகள் தமிழ் நூல்களில் எதில் குறிப்பிடப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்கலாம். சிலப்பதிகாரம் மற்றும் பட்டினப்பாலை. இங்கு மருவூர்ப்பாக்கம் எனும் கடல் பகுதியும் பட்டினப்பாக்கம் அப்படின்னப்படக்கூடிய இந்த நகரப்பகுதியும் அமைந்திருப்பதாக சிலப்பதிகாரம் வந்து குறிப்பிடுது. இருந்தாலும் ஒரு பெரிய கடற்கோள்னால், ஒரு கடல் சீற்றத்தினால் ஏற்பட்ட பேர் சுனாமியினால் இந்த பூம்புகார் நகரம் வந்து அழிஞ்சதாக குறிப்பிடப்படுது. இந்த நகரத்தினுடைய இந்த பெருமையும் வரலாற்று சிறப்பையும் உலகறிய செய்யணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக கிபி பொது ஆண்டு முறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூணாவது ஆண்டு பூம்புகார் கடற்கரையில் சிற்ப கலைக்கூடம் வந்து ஒன்று உருவாக்கியிருக்காங்க. இந்த கூடம் வந்து ஏழு மாடங்களை கொண்டது, ஏழு நிலையுடைய மாடங்களை கொண்டதாக இருக்குது. கண்ணகியினுடைய வரலாற்றை விளக்கக்கூடிய நாற்பத்தி ஒன்பது சிற்பத் தொகுதிகள் வந்து இதில் இடம்பெற்றுள்ளது. இதை வந்து தேர்வுகளில் கேட்கலாம். கண்ணகியினுடைய வரலாற்றை விளக்கக்கூடிய சிற்பத் தொகுதிகள் இடம்பெற்றுள்ள அந்த கலைக்கூடம் எங்கே அமைந்துள்ளது அப்படின்னு கேட்கலாம். பூம்புகாரில். மொத்தம் எத்தனை சிற்பத் தொகுதிகள் அப்படின்னு கேட்கலாம். நாற்பத்தி ஒன்பது. மாதவிக்கும் ஒரு பெரிய சிலை வந்து இங்கே நிறுவப்பட்டதாக குறிப்பிடப்பட்டிருக்கு. கலைக்கூடத்துக்கு அருகில் இளஞ்சி மன்றம், பாவை மன்றம், நெடுங்கல் மன்றம் ஆகிய மூன்று மன்றங்கள் வந்து அமைச்சிருக்காங்க. லஞ்சி மன்றத்திலையும் பாவை மன்றத்திலையும் வடிவமைக்கப்பட்டுள்ள அந்த பெண்களுடைய உருவங்கள் வந்து ரொம்ப ஒரு அளப்பரியதாக இருக்குது அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கடுத்து நெடுங்கல் மன்றத்தில் ஒரு நீண்ட நெடிய கல் தூண் வந்து ஒன்று அமைக்கப்பட்டிருக்கு. அதனை சுற்றி சிறிய எட்டு கல் தூண்களும் எட்டு மனித உருவங்களும் தற்கால சிற்பக்கலைக்கு ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டாக விளங்குது அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க.